செலந்தி அந்த மாட்டின பூச்சிக்கு மேல தூணு தன்னோட எச்சிய துப்பு எச்சி செலந்தி எச்சிக்கு என்ன ஸ்பெஷல் கேரக்டர்னா மாட்டின பூச்சி அஞ்சே நிமிஷத்துல செரிச்சிரும் தூணு துப்புன உடனே அஞ்சு நிமிஷத்துல செரிச்சிரும் பின்னாடி ரெண்டு கொழாய உள்ள பிகி ஜூச மட்டும் உறிஞ்சிரும் அதனாலதான் செலந்தி வலையில நீங்க என்ன பார்க்கலாம் மாட்டின பூச்சியோட உடம்பு கூடு உள்ள நோ மேட்டர் பூச்சி மட்டும்தான் இருக்கும் பூச்சியோட உடம்பு கூடு மட்டும்தான் இருக்கும் ஜூஸ் யார் உறிஞ்சாச்சு இந்த இப்படி எச்சி துப்பி ஜூஸ் அடிக்கிற தான் முக்காவாசி குளவில நாலு டைப்பான குழவி முட்டைக்குள்ள முட்டை போடுற குழவி புழுவுக்குள்ள முட்டை போடுற குழவி கூட்டு புழுவுக்குள்ள முட்டை போடுற குலவி அடுத்த பூச்சிக்குள்ளேயே முட்டை போடுற குலவி செலந்தியமும் புலவியமும் வயலுக்குள்ள கூட்டு வந்தீங்கனாலே முக்காவாசி பிரச்சனை தீர்ந்து சொத்துல பங்கு போடுறவனுக்கு பேரு பங்காளி இப்போ பூச்சி மனுஷனும் பங்காளி மொத பங்காளி சாப்பிடுற சாப்பாடு காய்கறியோட இலையா இருக்கலாம் பூவா இருக்கலாம் காயா இருக்கலாம் பழமா இருக்கலாம் ஏதோ ஒன்று ஸோ டோட்டல் காய்கறியவே விஷமாக்குறீங்க விஷமாக்கி அந்த காய்கறியை சாப்பிட்ற அந்த பூச்சி சாகட்டும்னு நினைக்கிறீங்க ரைட்டு பங்காளி செத்ததான் கணக்கு வச்சுக்கிடுவோம் பங்காளி செத்துட்டார் நீங்க அடிச்ச விஷம் எதுல இருக்கு அந்த காய்கறி பின்னாடி திங்க போறது யாரு அப்ப நீங்க யாருக்கு விஷம் வைக்கிறீங்க நமக்கு நாமமே தான் நமக்கு நாம